அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் 2 நாளாக ஒரு பஞ்சாயத்து ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து இப்போ போக்குவரத்துறை பெருசா இல்லை காவல்துறையினர் பெருசா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பஞ்சாயத்து ஒன்று ஓடிட்டு இருக்குது. அது எதனால் அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி நீங்களாம் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோ ஒன்று வைரலானது. அது என்னென்னா, நாங்குநேரிலேருந்து தூத்துக்குடிக்கு பயணம் பண்ணுறதுக்காக ஒரு காவலர் போயிருந்திருக்கார் சீருடையோட அரசு பஸ்ஸில். அந்த சமயத்தில் அந்த பஸ் கண்டக்டர் அவர் நடத்துனர் வந்து பேருந்தில் வந்து பயணச்சீட்டு எடுக்க வற்புறுத்தியிருக்காரு அந்த காவலரை. அதுக்கு அந்த காவலர் வந்து சீருடையில் இருக்க காவலர் எங்களுக்கு வந்து சலுகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டக்டரு வீடியோ எடுத்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்கள் பதிவேற்றதுக்கப்புறம் அது ரொம்ப வைரல் ஆகிட்டு, அதுக்கப்புறம் அந்த போக்குவரத்துறை டிபார்ட்மெண்ட்டை பார்த்துட்டு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காவலருக்கு வந்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாமல், அதை போக்குவரத்தில் வந்து இந்த அரசு பேருந்தில் பயணம் பண்ணுறதுக்கு காவலர்களுக்கு எந்த இலவசமும் வழங்கப்படல, சலுகைகளும் வழங்கப்படல, அதுக்கான சுற்றறிக்கையும் இது வரைக்கும் வழங்கப்படல, அது எங்களுக்கு வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்துருக்கு போக்குவரத்துறையும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த காவல்துறையினரும் சக இருந்த பயணிகளும் அவரை வந்து டிக்கெட் எடுக்க வச்சுட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள்லேருந்து இந்த போக்குவரத்து காவல்துறையினர் அதாவது தேடி பிடிச்சி பிடிச்சி அரசு பேருந்துகளை போக்குவரத்து விதிமுறைகளை மீறிட்டு அரசு பேருந்து முறையான ஆவணங்கள்லாம் முறையாக ஒன்வேல வருது அப்படின்னு சொல்லி ஃபைன் அடிச்சிட்டு இருக்கு தமிழ்நாடு முழுவதும். நீங்கள் நிறைய வீடியோங்களை பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து இப்போ அரசு பேருந்துகளை அபராதம் விதிச்சிட்டு இருக்குது போக்குவரத்து காவல்துறையினர். அதாவது இவ்வளோ நாள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையினர் கண்ணே தெரியல, அந்த அரசு பேருந்து அதே மாதிரி தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ அவன் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தருக்கு ஊழியருக்கு பிரச்சனை அப்படின்னா உடனே கொதிப்படைஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபைன் அடிச்சிட்டு இருக்குது. ஆனால் இதே மாதிரி தான் சாதாரண பொதுமக்களும் தினம் தினம் ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாதிப்படைஞ்சிருக்காங்க. அப்போ பொதுமக்கள்லாம் எந்த அளவுக்கு கோவப்படுவாங்க? அதாவது பொதுமக்களுக்காண்டியே இறங்கி வேலை செய்யணுங்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் மோதிக்கொள்ளுது உண்மையிலேயே பொதுமக்களுக்கு தான் பார்த்திங்கன்னா சிரமத்துக்குள்ளாகும். அதனால் அது இல்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் 2021 மானிய கோரிக்கைக்கு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, காவலருக்கு இப்போ உள் மாவட்டங்களை பயணம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அடையாள அட்டை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். வெளி மாவட்டங்களுக்கு பயணம் பண்ணுறதுக்கான போகும்போது அவங்க வந்து பயணச்சீட்டு கண்டிப்பாக வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் அதையும் இன்னும் அமல்படுத்தினாங்களா இல்லையான்னு தெரில. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தன்னிச்சையாக ஒரு டிபார்ட்மெண்ட்டும் முடிவெடுக்கிறத விட்டுட்டு தொடர்ந்து மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான செயலில் ஈடுபடணும். உண்மையிலே அதை விட்டு இந்த மாதிரி ஈடுபட்டாங்கன்னா இந்த அரசாங்கத்தை வந்து ஆட்சியாளர்கள் நடத்துகிறாங்களா இல்லை அதிகாரிகள் நடத்துகிறாங்களா இல்லையா அப்படின்னு மக்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் இந்த இதை சரி பண்ண முடியுமோ சரி பண்ணி பொதுமக்கள் அன்றாடோட வாழ்க்கையை வந்து பாதிப்படையாமல் இருக்கிறதுக்கு வழிவகை செய்யணும்.